Sivan media three point zero அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, தில்லை நடராஜர் கோவில் சிதம்பரத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். சிதம்பரம் வந்து சாதாரண ஒரு கோயில் கிடையாது. இங்கே பிரசித்தி பெற்றவங்க வந்து சைவ குரவர்கள் என்று சொல்லக்கூடியவங்க திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இவங்க ஃபுல்லாக இங்கே இருந்த இங்கே வந்து பாடல் பாடியிருக்கிறாங்க. அது போக மாணிக்கவாசகர் பெருமானும் பாடியிருக்கிறாங்க. இந்த இதில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றவர் வந்து மாணிக்கவாசகர். ஏன்னு சொன்னால் அவர் வந்து இறைவனோடு இறைவனாக ஒன்றரை கலந்தவர். எப்படின்னா தில்லை அவர் தில்லை நடராசர் கோவிலுக்கு எப்படி வராருன்னா, ஒவ்வொரு சிவஸ்தலத்துக்கும் போகிறாரு. போயிட்டு அங்கெல்லாம் பாடல் பாடிட்டு கடைசியில் இந்த தில்லை நடராஜர் சிதம்பரத்துக்கு வராரு. கிழக்கு கோபுரத்து வழியே உள்ளே வராரு. கிழக்கு கோபுரத்து வழியே உள்ளே வந்தவர் என்ன செய்கிறாருன்னா, இங்கே வந்து தங்குறாரு. இங்கே வந்து தங்கும்போது இறைவன் வந்து மனித உருவத்தில் வந்து பாடலை கேட்கணும் நான் அப்படிங்கிறதுக்காக அவர் எழுத நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அந்த மாணிக்கவாசகர் என்ன செய்கிறாருன்னா பாடுறாரு. பாடுற பாடிக்கிட்டே இருக்கிறாரு. பாடிக்கிட்டே இருக்கிறவன் அவர் சொல்ல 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 அந்த இறைவன் சிவ அந்த சிவபெருமான் வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த பாடலை எழுதிக்கிட்டே இருந்தவொடனே அந்த பாடலோட பேர் தான் திருவாசகம். அந்த திருவாசகத்தில் முதலாவது பாடலாக அமைவது தான் சிவபுராணம். இந்த நமச்சிவாயம் வாழ்க நாதன் தான் தாழ் வாழ்க அப்படின்னு ஒரு பாடல் இருக்குல்ல, அதுதான் சிவபுராணம்ங்கிறது தான் முதல் பாடல். திருவாசகத்திற்கு உருகாரார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். திருவாசகத்துக்கு ஒருத்தர் மனசு உருகலை அப்படின்னா அவங்க வந்து எதுக்குமே உருக மாட்டாங்க அவங்க மனசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாணிக்க வாசகர் இறைவன் சொல்ல சொல்ல இறைவன் எந்த இடத்துல எழுதுனா அப்படின்னு சொன்னால் இந்த ஆயிரம் கால் மண்டபத்தில் தான் எழுதியிருக்கிறாங்க. இந்த ஆயிரம் கால் மண்டபத்தில் எழுதுனதோட இறைவன் போய் மறைஞ்சிடுறாரு. மறைஞ்ச உடனே மாணிக்கவாசகர் நேரம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குளத்தங்கரைக்கு போகிறாரு. குளத்தங்கரைக்கு போன உடனே அங்கே வந்து நிறைய பேர் அந்தணர்கள்லாம் வராங்க. வந்த உடனே அவங்க எடுத்து பார்க்குறாங்க, திருவாசகம் எழுதப்பட்டிருக்கு. திருவாசகம் எழுதப்பட்ட உடனே அவங்க மறுபடியும் மாணிக்கவாசகர் என்ன செய்கிறாரு, அவனுக்குள்ளே இருக்கிறாரு. இருக்கவும் இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா எல்லாத்தையும் கூட்டி கொண்டு போய் அங்கே தில்லை நடராசன்ட்ட கொண்டு போகிறாரு. கொண்டு போயிட்டு இது எல்லாத்துக்கும் பொருள் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தில்லை நடராசர் அந்த ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய அந்த இடத்துலேருந்து ஒரு ஒளி வருது. அந்த ஒளியோட ஒன்றரை கலக்கிறார். மாணிக்கவாசகர் பெருமான் வந்து மறையவில்லை, இறைவனோடு இறைவனாக கலந்து விட்டார். அந்த மாணிக்கவாசகருக்காகத்தான் அந்த ஈசன் சிவபெருமானே பிரம்படி வாங்கியவனும் அவனே, அவரை கஷ்டம் சரியான கஷ்டப்படுத்தியிருக்கிறாரு. அதே மாதிரி வைகை கரையில் வெள்ளம் புரண்டோட செய்தவும் மாணிக்கவாசகருக்காகத்தான் போன்ற பல்வேறு விதமான அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார்.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த தில்லை நடராசர் கோயில் வந்து பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீருக்கு வந்து திருவானைக்காவல், நெருப்புக்கு வந்து அருணாச்சலேஸ்வரர் கோவில், நிலத்துக்கு வந்து ஏகம்பரேஸ்வரர் கோவில் காஞ்சிபுரம், அதே மாதிரி வாயுக்கு வந்து காளஹஸ்தி, ஆகாயத்துக்கு வந்து நம்ம நடராஜர் கோயில். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற நிலம் ஏகம்பரதேஸ்வரர் கோயிலும், திருவானைக்காவலில் இருக்கிற அந்த ஜம்புகேஸ்வரர் கோயிலும், ஆகாய மார்க்கமாக இருக்கக்கூடிய அந்த ஆகாயத்தை குறிக்கக்கூடிய தில்லைநடராஜர் கோயிலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இது ஒரு அற்புதம். அதுபோக இன்னும் சொல்ல முடியாத அற்புதங்கள் நிறையா இருக்குது. இந்த கோவிலில் ஒன்பது நுழைவாயில்கள் உள்ளன. இது மனித உடலை குறிக்கிறது. அதுபோக உள்ளே இருக்கக்கூடிய விமானத்தில் இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தங்க தகடுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த தங்க தகடுகள் எதுக்குன்னா, ஒரு மனிதன் வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தன்னுடைய மூச்சை வெளியிடுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதனை குறிக்கிறது தான் அந்த தங்க தகடு. நன்றி, வணக்கம்.